நரி நாய் வேஷம் போடலாம், ஆனால் நன்றியோடு இருக்க முடியாது என்பதே உண்மை. முரட்டு பிடிவாதமும் வரட்டு கௌரவமும் உங்களை மட்டுமல்ல, உங்களை சார்ந்தவர்களையும் சங்கடத்தில் தள்ளிவிடும். நீ சொல்லும் ஒவ்வொரு பொய்யும் உன்னை ஒரு நாள் தலைகுனிய வைக்கும். அன்று தெரியும் நீ ஏமாற்றியது அவர்களை அல்ல, உன்னையே என்று. பிறந்ததற்கு அடுத்த நிமிடமே மரணத்திற்கான கவுண்டவுன் தொடங்கிவிடும். அதை உணராமத்தான் அனைவரும் ஆட்டம் போடுகிறோம். உழைக்காத பணமும் உதவாத உறவும் என்றும் நமக்கு நிரந்தரமல்ல. மனிதனுக்கு பயம் வந்தால் பக்தி வருகிறது, பக்தி வந்தால் புத்தி வருகிறது, புத்தி வந்தால் வெற்றி வருகிறது, வெற்றி வந்தால் வசதி வருகிறது, வசதி வந்தவுடன் திமிர் வருகிறது, திமிர் வந்தவுடன் நான் என்ற ஆணவம் வருகிறது, ஆணவம் வந்தால் அழிவு வருகிறது, அழிவு வந்தவுடன் பயம் வருகிறது, பயம் வரும்போது மீண்டும் மனிதனுக்கு பக்தி வருகிறது. இதுதான் ஊழ்வினை. சிலருக்கு நாம் மகிழ்ச்சியாக இல்லைன்னு தெரியக்கூடாது, சிலருக்கு நாம் மகிழ்ச்சியாக இருக்கோம்னு தெரியக்கூடாது, சிலருக்கெல்லாம் நாம் இருக்கோம்னே தெரியக்கூடாது. எல்லோரிடமும் பேசி புரிய வைக்க முயற்சிக்காதீர்கள். சில நேரங்களில் எதிரில் நிற்பது எருமையாக கூட இருக்கலாம். உங்கள் முயற்சியை தாண்டி ஏதோ ஒன்று நடக்கிறது என்றால் அது இறைவன் விருப்பம் என ஏற்றுக்கொள்ளுங்கள். சில நேரங்களில் சில முடிவுகள் நம் புதிய வாழ்வின் தொடக்கமாக இருக்கலாம். பொய் என்ற கவசம் தன்னை காக்கும் என்றே பலர் நம்புகின்றனர். அதை உண்மை எனும் ஆயுதம் ஒரு நாள் உடைத்தெறியும் என்பதை மறந்துவிட்டு யாரிடமும் விளக்கம் கொடுத்து உங்கள் நேரத்தை வீணாக்காதீர்கள். அவர்களுக்கு எது தேவையோ அது மட்டுமே அவர்கள் காதில் விழும். வாழ்க்கையின் பாதி துன்பம் தவறானவர்களிடம் எதிர்பார்ப்பு வைப்பதால் வருகிறது. மீதி துன்பம் உண்மையானவர்களை சந்தேகிப்பதினால் வருகிறது. அளவுக்கு அதிகமான நிபந்தனைகளை ஒருவரின் மீது திணிக்காதீர்கள். அப்படி திணித்தால் அவரிடமிருந்து அன்பை பெறுவதற்கு பதில் வெறுப்பைத்தான் பெறுவீர்கள். உன்னை தாழ்த்துபவர்கள் முன்பு உயர்ந்து நில், உன்னை உயர்த்துபவர்கள் முன்பு பணிந்து நில். உண்மையாயிரு, உனக்கு உண்மையாக இருப்பவர்களுக்கு மட்டும். நடிகர் நடிகை ஓய்வு பெற்றதும் நாடாள நினைப்பதும், ரவுடி ஓய்வு பெற்றதும் அரசியல்வாதியாவதும், இராணுவ வீரர் ஓய்வு பெற்றதும் வாட்ச்மேன் வேலைக்கு சேர்வதும் நம் தேசத்தில் மட்டுமே நடக்கும் சோகம். நிம்மதியின் ரகசியம்: எதையும் எதிர்பார்க்காதீர்கள், எப்போதும் சிரித்திருங்கள், யாரையும் நம்பி வாழாதீர்கள். மனதில் மறைத்து வைத்திருக்கும் நியாயமான கேள்விகள் எல்லாம் மறைக்காமல் கேட்டுவிட்டால் மருந்துக்கு கூட ஒரு உறவுகள் கூட நிலைக்காது. புரிந்து கொள்ள முடியாதவர்களுக்கு அடிக்கடி அறிவுரை கூறாதீர்கள். அடிபட்டு திருந்தட்டும் என விட்டுவிடுங்கள். என்னை யார் தோற்கடித்தது என்று கோபத்துடன் பார்த்தேன். வேறு யாரும் இல்லை, கோபம்தான் என்னை தோற்கடித்தது.
எல்லாம் கிடைக்கும் என்று அடிமையாக வாழ்வதை விட எதுவும் வேண்டாம் என்று திமிராக வாழ்ந்துவிட்டு போகலாம். நீங்கள் ஒருவரை பற்றி புறம் பேசும்போது கேட்பவர் இருவரை பற்றியும் தெரிந்து கொள்கிறார். உன்னை தூசி என்று நினைப்பவர்களிடம் நீ தூசியாகவே இருந்துவிடு. அவர்கள் கண்ணில் படும்போதெல்லாம் கண் கலங்குவார்கள், ஏன் தூசியாய் நினைத்தோம் என்று. ஆண்களை தொல்லை செய்வதற்கு ஒரு பெண் இல்லை என்றால் அந்த ஆண் ஒரு நாட்டுக்கே தொல்லையாக இருப்பான் என்பது நிரூபிக்கப்பட்ட உண்மை. எல்லோருக்கும் பிடிக்கும்படி சுயமரியாதையை இழந்து வாழ்வதை விட சிலருக்கு மட்டுமே பிடித்தாலும் திமிர் கலந்த தன்மானத்துடன் வாழ்வதே மேல். வாழ்க்கை கடினமில்லை, வாழ்வதும் கடினமில்லை. நம்மை சுற்றி உள்ளவர்களை சமாளிப்பதுதான் மிகவும் கடினம். மனதுக்குள் ஒருவர் எப்படி இருந்தாலும் வெளியில் எப்படி தன்னை காட்டிக்கொள்கிறார் என்பதை பொறுத்துத்தான் இந்த உலகம் அவரை எடை போடும்.